ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Kathirvel vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் திருவிழா. ஸோ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கொடிசியாவில் போட்டிருக்காங்க கிரவுண்டில். ஒவ்வொரு நாளுமே ஈவினிங் 14 நாள் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ டிக்கெட் வந்து ஃப்ரீ தாங்க, யார் வேணால் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரோக்ராம், டான்ஸு, ஆடல் பாடல், கொண்டாட்டம். ஸோ இது வருஷம் வருஷம் நடக்குது. ஸோ யாராவது கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஈவினிங் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம். 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த ஷோ நடந்ததுங்க. இது கோவை மாவட்ட காவல்துறை ஆணையர் சரவண சுந்தர் அவர்களும் செந்தில் பாலாஜி அண்ணன் தான் இதை தொடக்கி வச்சாங்க, கலெக்டர் அவர்கள். ஸோ இந்த வருஷம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாரமுமே நல்லா இருக்குது. ஸோ வாங்க இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம்.
அவள் குரல் கொடுத்திடும், நிழல் என தடுத்திடும், இடைவெளி உடைத்திடும், நேரம் மகிழ்ந்தணைத்திடும். அவள் இதழ் திரட்டிடும், மழை என தெளித்திடும், சுழல் என சுழற்றிடும், நெஞ்சை சுருட்டிடும். அழகழகாய் அவள் அறிவாய் மெது மெதுவாய் விரிவாய் விழியறிவாய். எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா? தெரிஞ்சா செஞ்சா மன்னிப்பே கிடையாதா? உதறி என்ன உதறி போனா சரியா? இனிமே நானும் உயிரும் அட தனியா? என் சுகமே, என் முகமே, எங்கேயோ தொலைஞ்சவளே, என் உலகமே.
வெண்மதி வெண்மதி எனில் நீ வணக்கம் எடுத்துக்க சொல்லு. வானம் தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம்.